திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ணணும்னு நினைச்சா ஆளுநர் rnravi என்ன பண்ணலாம்னா, ஆளுநர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு ஒரு கட்சிக்காரர், அதாவது பாஜகவுடைய பிரதிநிதியா களத்தில் இறங்கி திமுகவோடு சண்டை போடு, அதில் நியாயம் இருக்குது, புரியுதுங்களா? அரசியல் செய்யலாம், ஆனால் ஒரு ஆளுநராக இருந்து கொண்டு அரசியல் செய்யக்கூடாது என்பதுதான் நம்முடைய ஒரு மிக முக்கியமான வாதமாக பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக ஆளுநர்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆளுநர் என்பவர் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுபவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா பெயரளவில் தான் மாநிலத்தினுடைய தலைவராக இருக்கின்றார். ஆளுநர் என்பவருக்கு அரசியல் சட்டப்படி சில அதிகாரங்கள் தரப்பட்டிருக்கின்றன. அந்த அதிகாரங்களை வைத்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டப்பேரவைகள் சட்டமியற்றும் வழக்கமான பணிகளை முறியடித்துவிட முடியாது. ஏன்னா உச்சநீதிமன்ற நீதிபதிகள் உறுதியாக தெரிவித்திருக்கின்றார்கள். அதன் பிறகும் ஏதோ அதிகாரம் பொருந்தியவராக தன்னை மன்னரை போல நினைத்து கொண்டு ஆளுநர் rnravi செயல்பட்டு வருகின்றார் அண்மை காலமாக. குறிப்பாக ஆளுநராக இருந்து கொண்டு அரசியல் செய்வதை விடுத்து நேரடியாக அவர் அரசியல் களத்துக்கு, அதாவது நான் முன்பே சொன்னது போல பாஜகவுடைய பிரதிநிதியாக களத்தில் இறங்கி திமுகவோடு சண்டை போடுங்க, அதை சமாளிக்கவும் அதை எதிர்த்து பதில் கொடுக்கவும் எதிர்த்து அரசியல் செய்யவும் திமுக என்கின்ற ஒரு மாபெரும் இயக்கத்திற்கு அதுல வந்து துணிச்சலா, அதாவது தைரியமா இருக்குது. யார் வேண்டுமானாலும் திமுகவோடு சண்டை போடலாம், அதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்பதைத்தான் திமுகவுடைய தலைவர் அதனை முறியடித்துக் கொண்டு எந்த காலகட்டத்திலும், அதாவது பாஜகவுடைய பாசிச சக்திகளை விரட்டி அடிக்க துணிச்சலாக களத்தில் இறங்கி களமாடி கொண்டிருக்கின்றது திராவிட முன்னேற்ற கழகம். பிஜேபிக்கு எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய இந்தியாவிலே ஒரு மிக சிறந்த தலைவர் இருக்கின்றார் என்று சொன்னால் அது திமுகவுடைய தலைவர் தான் முதன்மையாக இருப்பார் என்பதை இந்த நாடே அறியும். அதையெல்லாம் விட்டுட்டு திமுக அரசை ஊழல் செய்கின்றது அப்படின்லாம் ஒரு ஆளுநராக இருக்கக்கூடியவர் குற்றம் சுமத்துவது சரியாக இருக்காது. அன்றைக்கே பேரறிஞர் பெருந்தகை அண்ணா என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆட்டுக்கு தாடி எதற்கு, நாட்டுக்கு ஆளுநர் தேவையில்லை என்ற ஒரு கருத்தை அன்றே முன்மொழிந்திருக்கின்றார். அதைத்தான் இன்றைக்கு நாங்கள் என்ன சொல்கின்றோம் என்று சொன்னால், மக்களுடைய வரிப்பணத்தில் சொகுசு பங்களாவில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஆளுநர், அதாவது பெயரளவில் மாநிலத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஆளுநர் அவர்கள் மக்களுக்கு தேவையானவற்றை, அதாவது அரசாங்கம் இப்படி செயல்பட வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டியோ, அரசாங்கத்தில் இப்படிப்பட்ட தவறுகள் நடக்கின்றது அதனை சரி செய்ய வேண்டும் என்பதையோ அவர் வந்து விளக்கமாக கேள்வி கேட்டு அந்த கேள்விக்கு தவறாக ஏதாவது பதில் இருந்தால் அந்த தகவலுக்கு அவர் பதில் சொல்லலாம், அதை யாரும் மறுக்கப் போவதில்லை. ஆனால் அதை விட்டு விட்டு தற்போது ஒரு போட்டி, அது என்ன போட்டின்னு பார்த்தீங்கன்னா, ஆளுநர்களுக்கிடையே யார் பெரியவங்க அப்படின்ற ஒரு போட்டி. அது ஏன் அந்த போட்டின்னு பார்த்தீங்கன்னா, ஊடகங்கள்ல யார் பெரிதாக பேசப்படுகின்றார்கள், அதாவது ஒரு பொய்யான தகவலை சொல்றது, அது மூலியம் ஊடகங்கள் வந்து அதை ஒரு கவர் பண்ணி அதை ஒரு பெரிதாக்கக்கூடிய வகையில் இன்றைக்கு ஊடகங்கள் பல ஊடகங்கள் செய்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் யார் பெரியவர்கள் அப்படின்றத kerala, telungana, tamilnadu ஆளுநர்களுக்கிடையே ஒரு கடுமையான ஒரு மறைமுகமான ஒரு போட்டி நடைபெற்று கொண்டிருப்பதை தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த நிலையில் தான் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய சட்டத்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளருமான திரு எஸ் ரகுபதி அவர்கள் வந்து ஆளுநருக்கு ஒரு பதில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். அந்த அறிக்கையில் அவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஆளுநர் rnravi அவர்களுக்கு மீடியா மேனியா நோய் தாக்கியுள்ளதை போல தெரிகின்றது. தினந்தோறும் தன்னை பற்றி ஏதாவது ஒரு செய்தி வர வேண்டும் என செயல்பட்டு வருகின்றார். அதிலும் குறிப்பாக தென் மாநிலங்களில் உள்ள kerala ஆளுநர் ஆரிஃப் முகமது கான், telungana ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், தமிழ்நாட்டு ஆளுநர் rnravi ஆகிய மூவருக்கும் தங்களுக்குள் யாருடைய பெயர் அதிகமாக மீடியாக்களில் வருகின்றது என்ற மறைமுகமான போட்டியே இருப்பதை போல தெரிகின்றது. மாநில அரசின் மீது விமர்சனம் செய்து அதன் மூலம் ஊடக வெளிச்சம் பெறவே இத்தகைய செயல்களில் ஈடுபட்டு வருகின்றார்கள். மூவரும் தாங்கள் ஆளுநர் என்பதையே மறந்து பாஜகவினுடைய பிரதிநிதியாக, அதாவது பாஜகவால் அனுப்பப்பட்ட அந்தந்த மாநில செய்தி தொடர்பாளர்களைப் போல நடந்து கொண்டிருக்கின்றார்கள். நேற்றைய தினம் nagapattinam மாவட்டத்திற்கு சென்ற ஆளுநர் அதன் பிறகு ஒரு செய்தியை வெளியிடுகின்றார். அந்த செய்தியில் அவர் என்ன குறிப்பிடுகின்றார் என்று சொன்னால், நாகை மாவட்டத்தில் பிரதமரினுடைய வீடு கட்டும் திட்டத்தை பற்றி விமர்சித்து பேசியிருக்கின்றார். வீடுகள் சரியில்லை என்றும் இதற்கு காரணம் tamilnadu அரசின் நிர்வாக அக்கறையின்மை என்றும் ஊழல் என்றும் வாய்க்கு வந்த வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கின்றார். குறிப்பாக அரசு திட்டத்தில் ஏதாவது விளக்கம் தேவைப்பட்டால் அது குறித்து கேட்டறியலாம். அதை விட்டுவிட்டு எதிர்கட்சியை போல மீடியாக்களில் விமர்சனம் செய்ய கிளம்புவதுதான் ஒரு ஆளுநருக்கு அழகா அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு கேள்வியை முன்வைத்திருக்கின்றார் சட்டத்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய ரகுபதி அவர்கள். அது மட்டுமல்லாமல் கே வெண்மணி தியாகிகள் மணிமண்டபத்தையும் கொச்சைப்படுத்தியிருக்கின்றார் தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் rnravi அவர்கள். அது மட்டுமல்லாமல் குடிசைகளுக்கு மத்தியில் கான்கிரீட் கட்டுமானம் கட்டியிருக்கிறார்களாம். இது தியாகிகள் மற்றும் ஏழைகளுக்கு இழைக்கப்பட்ட கேலிக்குரிய அவமானமாம். 50 ஆண்டுகளுக்கு முன்னால் நிலப்பிரபுத்துவ ஜாதியவாத சக்திகளால் தீ வைத்து கொளுத்தப்பட்ட தியாகிகளை நினைவுகூரும் வகையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியால் எழுப்பப்பட்ட நினைவு சின்னம் அது. அத்தகைய கொடூர சம்பவத்தில் கொல்லப்பட்ட தியாகிகளை போற்றும் வகையில்தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அந்த சின்னத்தை அமைத்துள்ளது. இதில் என்ன குறை கண்டார் ஆளுநர்? சுற்றிலும் இருக்கின்ற குடிசைகளை அகற்ற சொல்கின்றாரா? அயோத்தியில் இப்போது 1000 கோடியில் கோயில் கட்டியிருக்கின்றார்கள்.
அயோத்தி நகர் இப்போது எப்படி இருக்கின்றது என்பதை தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் rnravi அவர்கள் ஒரு முறை அங்கே போய் பார்த்துவிட்டு திரும்பட்டும், அப்போது தெரியும் அதனுடைய லட்சணம். உலகத் தலைவர்கள் வரும்போது குஜராத் மாநிலத்தினுடைய ஏழைகளின் வாழ்விடங்களை பச்சை ஸ்கிரீன் போட்டு மறைத்ததை இந்த நாட்டு மக்கள் இன்னும் மறக்கவே இல்லை. எந்த பணிக்காக வந்தாரோ அதை விட்டுவிட்டு அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கின்றார் தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் rnravi அவர்கள். tamilnadu என்று சொல்லக்கூடாது, tamilnadu என்றுதான் சொல்ல வேண்டும் என்றார் ஆளுநர் rnravi. வரலாற்றில் காலம் காலமாக இருக்கும் பெயரை மாற்றும் அதிகாரத்தை இவருக்கு யார் கொடுத்தது என்று சொன்னதும் அதனை திரும்ப பெற்றுக் கொண்டார் தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் rnravi அவர்கள். சில நாட்களுக்கு முன்னால் மகாத்மா காந்தியால் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கவில்லை என்றார். அதற்கு எதிர்ப்பு கிளம்பியதும் நான் அப்படி சொல்லவில்லை என்று சொல்லிவிட்டார் ஆளுநர் rnravi அவர்கள். தமிழ்நாட்டுக்கு ஆளுநராக வந்த rnravi அவர்கள் தமிழ்நாட்டின் நன்மைக்காக இதுவரை ஏதாவது செய்துள்ளாரா என்றால் இல்லவே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அது நாட்டு மக்களுக்கே நன்றாக தெரியும். தனது அதிகாரத்தை பயன்படுத்தி ஒன்றிய பாஜக அரசிடமிருந்து ஏதாவது திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றாரா என்றால் இல்லை. குடும்ப வேலையாக அடிக்கடி டெல்லி செல்லும் அவர் தமிழ்நாட்டு மக்களின் கோரிக்கைக்காக எப்போதாவது டெல்லி சென்றுள்ளாரா என்றால் அதுவும் இல்லை. அவர்தான் சொந்தமாக எந்த நன்மையும் செய்யவில்லை. நாட்டு மக்களுக்கு நன்மைகள் செய்யும் tamilnadu அரசுக்கும் முதலமைச்சர் திரு mkstalin அவர்களுக்கும் உதவியாக இருக்கின்றாரா என்றால் சொன்னால் கூட அதுவும் இல்லை. இடைஞ்சலாகவும் மாநிலத்துக்கு அதிக கெடுதல் செய்பவராகவும் கெடுதல் நினைப்பவராகவும் இருக்கின்றார் தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் rnravi அவர்கள். ஆன்லைன் ரம்மி தடை சட்ட மசோதாவுக்கு அனுமதி வழங்காமல் இழுத்தடித்தது முதல் ஊழல் மற்றும் நிதி முறைகேடுகளில் சிக்கி கைதான சேலம் பல்கலைக்கழக துணைவேந்தரை காப்பாற்றும் நடவடிக்கைகள் வரை தமிழ்நாட்டின் ஆளுநர் rnravi அனைத்து நடவடிக்கைகளும் சர்ச்சைக்குரியதாக மட்டுமல்ல சந்தேகத்துக்குரியதாகவும் அமைந்திருக்கின்றன. tamilnadu சட்டமன்றத்தில் நிறைவேற்றி அனுப்பி வைக்கப்பட்ட சட்ட முன் வடிவுகளையும் உத்தரவுகளையும் கோப்புகளையும் பல மாத காலமாக ஊறுகாய் பானையில் ஊற வைப்பதை போல கிண்டி மாளிகையில் ஊற வைத்துக் கொண்டிருக்கின்றார் தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் rnravi அவர்கள். பொறுத்து பொறுத்து பார்த்து tamilnadu அரசின் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டோம். ஆளுநர் என்பவர் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுபவர். அவர் பெயரளவில் தான் மாநிலத்தினுடைய தலைவராக இருக்கின்றார். ஆனால் ஆளுநர் என்பவருக்கு அரசியல் சட்டப்படி சில அதிகாரங்கள் தரப்பட்டுள்ளன. அந்த அதிகாரங்களை வைத்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டப்பேரவைகள் சட்டமியற்றும் வழக்கமான பணிகளை முறியடித்துவிட முடியாது என்று உச்சநீதிமன்றம் தெல்ல தெளிவாக உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் உறுதியாக தெரிவித்திருக்கின்றார்கள். அதன் பிறகும் ஏதோ அதிகாரம் பொருந்தியவராக தன்னை மன்னரை போல நினைத்து கொண்டு ஆளுநர் rnravi செயல்பட்டு வருவதை நம்மால் பார்க்க முடிகின்றது.
ஆளுநராக இருந்து கொண்டு அரசியல் செய்வதை விடுத்து நேரடியாக அவர் அரசியல் களத்துக்கு வரலாம். அவரது அந்த ஆசைக்கு அகில இந்திய பாஜகவினுடைய தலைமை அனுமதி அளித்தால் ஆளுநராக இருந்து அரசியல் செய்வதை விடுத்து நேரடியாக அவர் அரசியல் களத்துக்கு வரலாம். அவரது அந்த ஆசைக்கு அகில இந்திய பாஜகவினுடைய தலைமை அனுமதி அளித்தால் அவருக்கு நல்லது, tamilnadu மக்களுக்கும் நல்லது என்பதை தெரிவித்துக் கொள்வதாக tamilnaduவினுடைய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் ஒரு காட்டமான அறிக்கையின் மூலமாக tamilnaduவின் ஆளுநராக இருக்கக்கூடிய RN ரவிக்கு தெரிவித்திருக்கின்றார். இதன் பிறகாவது ஆளுநர் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் tamilnadu மக்களுடைய ஒரு பொதுவான ஒரு கருத்தாக அமைந்திருக்க முடியும்.